நாத்திகத்துக்கும் ஆத்திகத்துக்கும் நிறைய வித்தியாசம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆன்மீகத்துல நாம உணரக்கூடியதை தெய்வம்னு சொல்றோம். அங்க அறிவியல் பூர்வமா கண்ணுக்கு தெரியலன்னா இல்லைன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். ஆனா கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கு. மல்லிப்பூ செடி பக்கத்துல போறோம், எப்படி இருக்கு? வாசனையா இருக்கு. கண்ணுக்கு தெரியுதா வாசனை? அப்ப இல்லையா? இருக்கு, ஆனா இல்லை. இல்லை ஆனா இருக்கு. தெய்வமும் அதுதான். இருக்கு அப்படின்னா இருக்கு. அதை உணரக்கூடிய ஆற்றல் வரும்போது இன்னும் சக்தி இருக்கும். அதை தாண்டி ஆன்மீகத்துல இருக்கிற அதே கருத்துக்கள் தான் நாத்திகத்திலையும் பேசுறோம். எல்லாரும் சமம். ஆன்மீகமும் அதுதானே சொல்லுது, எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாருக்குள்ளேயும் தெய்வம் இருக்கு, எல்லா ஜீவனுக்குள்ளேயும் தெய்வம் இருக்கு, ஜாதி மதம் பேதம் இல்லை, ஏழை பணக்காரன் பேதம் இல்லை. இதைத்தான் ஆன்மீகம் சொல்றது.